இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்த இந்த எளியவனை அறிவித்த மாண்புமிகு கழகத் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான நம் தலைவர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் தற்பொழுது தர்மபுரி மாவட்டத்தில் துணை செயலாளராக கடைக்கோடி தொண்டன் வரையில் இரண்டர கலந்து என்னுடைய பணியினை ஆட்டி உரைக்கின்றேன் அந்த வகையில் இந்த வாய்ப்பினை வழங்கிய என் நம் கழகத் தலைவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தல் தேதியன்று நீங்களெல்லாம் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் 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 அந்த உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற தொகுதி என்ற பெருமையை நம் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் எல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களுடைய பொற்பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் கிருஷ்ணகிரிய நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்கள் உங்கள் முன்பாக வாக்கினை கேட்பார்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்தியா கூட்டணியின் தலைவர் திராவிட கட்சியோட அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மேடலே அமிர்தல்லா தோல்ம கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் எல்லோருக்கும் பனவாந்தா மாலை வணக்கம் நான் கோபிநாத் என்ற பெயரில் ஹோசூர்லேருந்து வந்திருக்கிறேன் எங்களுடைய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் என்றாலே அது திராவிட நாடுன்றதுக்கு சின்ன உதாரணம் ஏன்னா அந்த மாவட்டத்தில் கன்னடா தெலுங்கு மலையாளம் உருது அத்தனி மொழிகள் கொண்ட ஒரே ஒரு மாவட்டம் எனக்கு தெரிஞ்சு அது கிருஷ்ணகிரி மாவட்டம் அதனால அது திராவிட மாவட்டத்தில் நான் வந்திருக்கிறேன் இன்னும் சொல்ல போனால் நான் சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரை மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் அதில் இரண்டு முறை அதிமுக ஆட்சியில் நான் எம்எல்ஏ பணி செஞ்சேன் ஆனால் ஒரே ஒரு முறை எனக்கு நம்ம கழக ஆட்சியில் பணி செய்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றதுக்கு அந்த அஞ்சு வருஷத்தில் நான் என்னோட தொகுதிக்கு என்னென்ன சென்ற என்னென்ன பெற்று சொன்னான் அதுக்கு எனக்கு மொத்தமும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது அண்ணன் தளபதியார் அவர்கள் ஏன் இன்னும் சொல்லுபோன் எனக்கு அசம்பிளியில் பேசுறதுக்கு வாய்ப்பு கூட கிடைக்காத போது அவர் அன்னைக்கு துணை முதல்ச்சர் நான் அவர் மூஞ்சி பார்த்து அண்ணா உடனடியாக எனக்கு சாங்ஷன் பண்ணி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அண்ணா இன்னைக்கு இந்தியால ஏன் இன்னைக்கு உலகத்திலேயே ஹோசூர் என்று நீங்க கூகுள் தட்டினா குரோயிங் சிட்டி இந்த வேர்ல்டு என்ற அந்த பெருமை எங்களை பெற்றுக் கொடுத்தது அண்ணா காரணம் சொன்ன எனக்கு முதன் முதல்ல சிப்கார்ட் என்ற தொழிற்சாலை என்ற பார்டர் இந்த பக்கம் கர்நாடகா பார்டர் அது பக்கம் ஆந்திரா பார்டர் நடுவில் சின்ன குக்ராம் ஓசூர் இன்னைக்கு அளவில் டெவலப் ஆனதுக்கு அன்றைக்கு முதல்வர் மணிக் மிகு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா பெரியவர் கலைஞர் இருக்கிற பீரியட்ல முதல் முதல்ல சிப்கார்டு கொடுத்தாங்க அன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச போட்ட விதை எங்க மூணாவது சிப்கார்டு வந்திருக்கு இத்தனை பணிகள் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்ததுக்கு இன்னும் சொல்ல போனா சிறுப்பா சொல்ல போனா உலகத்திலேயே எந்த நாட்டிலும் சரி எந்த ஸ்டேட்லும் சரி ஒரு வாட்டி ஒரு வரியை பிக்ஸ் பண்ணா அந்த வரியை குறைச்சதுக்கு சரித்திரமே கிடையாது நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க ஆனால் எங்களோட இப்ப இருக்கிற நம்ம தளபதியார் அவர்கள் நான் சட்டமன்றத்தில் நின்று கொண்டு என்னோட தொகுதிக்கு ஹோசூருக்கு முனிசிபாலிட்டி ஆக்கின பிறகு வரி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இது ஏற்கனவே இந்த நீங்க வரி குறிக்கணும் சொல்லும்போது போது அவர் சொன்னார் இது வரி நாங்க போட்டதில்லை முன்னாள் ஆட்சியில் போட்டது என்னும் போது இல்லைங்கன்னா நீங்க எட்டு வருஷம் கழிச்சு பிப்டி பர்சன்ட் வரியை குறிச்சு கொடுத்தது தான் எட்டு வருஷம் கழிச்சு இதுவரை உலகத்தில் ஏத்தின வரி குறைச்சதே கிடையாது ஆனா எங்களுக்கு கொறிச்சு கொடுத்த அன்னார் அவர்கள் இன்னும் சொல்ல போனா சிறப்பாக சொல்ல போன சிம்பிள் சொன்ன இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு நான் தெலுங்கு மொழி சென்றவன் சொன்ன திராவிட மொழின்ட்டு எங்களுக்கு தெலுங்கு மொழிக்கு எங்களை நமக்கு எப்படி நம்ம தமிழ சோதரர்கள் இது சொல்றங்களா அந்த தமிழ் அந்த தமிழ் புத்தாண்டுகளுக்கு லீவு இருக்கு ஆனா தெலுங்கு உகாதிக்கு லீவு இல்லைன்னு சொன்ன ரெண்டாயிரத்தி ஏழுல எங்களுக்கு உகாதிக்கு லீவு கொடுத்தது இந்த ஆட்சி தயவுசெய்தி எனக்கு கடத்த அஞ்சு வருஷத்துல இத்தனி கொடுத்தது இந்த ஆட்சியெல்லாம் இன்னும் சொல்ல போனா நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் எனக்காக இனி எனக்கு அண்ணா தூர் அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக ஓட்டு கேட்க வந்திருக்காரு இன்னும் சொல்ல போன நிறைய இருக்கு அடுத்த மேல சொல்ற இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி தயவுசெய்தி எனக்கு கை சின்னத்திலும் நண்பர் நம்ம மணி அவர்களுக்கு உதயச்சிருக்கு வாக்கில் சேர்ப்பீங்கன்னு சொல்லி நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்